வணக்கம், என்னோட பேர் டாக்டர் கே முரளிதரன். அவசர மருத்துவ சிகிச்சையில் நிபுணராக இருக்கிறேன், துறைத் தலைவராகவும் இருக்கிறேன், வடமலையான் மதுரை ஹாஸ்பிட்டல். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன்னா, இந்த வாரம் நம்ம இந்தியாவில் வந்து National Awareness for C P R and A E D அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. சிபிஆர் அப்படின்னா கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் அப்படின்னு அர்த்தம். இது என்ன அப்படின்னா, ஒரு திடீர்னு ஒருத்தவங்க ஒரு மாரடைப்பு வந்து அவங்க கொலாப்ஸ் ஆயிட்டாங்க, அதாவது பேச்சு மூச்சுன்னு கீழே விழு கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து அவங்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இதை வந்து ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும் அதோட அப்ரோச். அங்கே டாக்டர்ஸ் இருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காங்க, ட்ரைன்டு டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இது இது எப்படி நடக்கணும், எப்படி எப்படி அடுத்து பண்ணணுன்றது தெரியும், உடனே அதை செயல்படுத்திடுவாங்க. இதையே நம்ம ஆஸ்பத்திரிக்கு வெளியே, ப்ரீ ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரோட்லேயோ இல்லை ஒரு விளையாட்டு மைதானத்திலேயோ இல்லை ஒரு இண்டஸ்ட்ரியிலேயோ வேலை பார்த்துட்டு இருக்க உங்கள் சக ஊழியரோ இல்லை உங்கள் உங்கள் ஃபேமிலி மேன், நீங்கள் ஒரு வாக்கிங் போகிறீங்க, ஒரு ஜாகிங் போகிறீங்க உங்கள் ஃப்ரெண்டோட, சடனாக அவருக்கு ஒரு மாரடைப்பு ஏற்படுது, டக்குன்னு அவர் கொலாப்ஸ் ஆயிடுறாரு. அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்? உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் தேவை, அட்வான்ஸ் கார்டியாக் சப்போர்ட். அந்த சப்போர்ட் வர்ற வரைக்கும் நம்மளால் முயன்ற அளவு நம்ம அதை அந்த சிபிஆர் பண்ணணும். அதுதான் அது எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி இதுன்றதை பற்றி தான் இப்போ உங்கள்கிட்ட நான் அதை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ பொதுவாகவே வந்து இந்த சிபிஆர் அப்படின்னா, கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் அப்படின்னா, இது வந்து பேசிக் லைஃப் சப்போர்ட் என்ற இதில் ஒரு அங்கம் இந்த சிபிஆர்ன்றது, கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன். ஆக்சுவலாக வந்துட்டு சிஏபி அப்படின்னு சொல்லுவோம். சினா செஸ்ட் கம்ப்ரெஷன், கம்ப்ரஸ் பண்ணுறது, மார்பை கம்ப்ரஸ் பண்ணுறது. ஏ அப்படின்னா ஏர்வே, ஏர்வேனா நம்ம சுவாசத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய இந்த மூச்சு குழாயை அதை நேர் பண்றது. அதுக்கப்புறம் பி அப்படின்னா பிரீத்திங், சுவாசம் கொடுக்கறது ஆர்டிஃபிஷியலாக. நம்ம இப்போ மாரடைப்புனால கீழே மயங்கி விழுந்து இல்லை இல்லை உயிருக்கு போராட்டி இருக்கவங்களுக்கு செயற்கையாக சுவாசம் கொடுக்கறது, அதுக்கு பேர் தான் பிரீத்திங். ஸோ இந்த சீக்வன்ஸில் தான் நம்ம யூஸ்வலாக பண்ணுவோம். This is a sequence C A B. C for chest compression, A for airway, B for breathing. இதை தான் நான் உங்களுக்கு முன்னாடி இதில் சொன்னேன். ஸோ இப்படி இந்த இதை பண்ணும்போது ஃபஸ்ட்டு செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ், செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ்லாம் நம்ம தொடங்கணும். செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ் எப்படி பண்ணணும் நம்ம நான் இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு நான் டெமோவும் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பண்ணுறது. செஸ்ட் கம்ப்ரெஷன்னா, அதாவது நம்ம இப்போ முதல்ல ஒருத்தரை வந்து அவர் வந்து நினைவோட தான் இருக்கிறாரா இல்லை உண்மையிலே கீழே விழுந்து நினைவு போயிட்டாரா அப்படின்றத முத உறுதிப்படுத்திக்கணும். அதை எப்படி உறுதிப்படுத்துவீங்க அப்படின்னா, அவர் பக்கத்துல அவங்க உங்க கண்ணு போயிட்டு அவர் பக்கத்துல போயிட்டு அவர் தோள்பட்டை ரெண்டையும் பிடிச்சி ஒரு உலுக்கி உலுக்கி, அதுக்கு பேர் தான் ஷேக் அண்ட் ஷவுட். உலுக்கி அதே சமயத்துல நம்ம அவர்கிட்ட கேட்கணும், sir madam are you okay, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு உலுக்கு உலுக்கி. இப்ப அந்த விக்டிம் அவரு ஏதாவது ஒரு வகையில இப்ப அவர் வந்து ஒரு அரெஸ்ட் ஸ்டேஜ்ல இல்லாம இருந்தா கண்டிப்பா ஒரு முனங்கலோ இல்ல லைட்டா ஒரு கை மூலமா ஒரு சைகையோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஏற்படுத்துவாங்க. அப்படி ஏற்படுத்தினா நமக்கு இந்த சிபிஆரோட ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜுக்கு போக தேவையில்லை, சிபிஆர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த விக்டிமுக்கு இன்னும் பல்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பல்ஸ் இல்லைன்னா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. பல்ஸ் இல்லைன்னா தான் நமக்கு இந்த இந்த சிபிஆர் பண்ணக்கூடிய. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பேஷண்ட்டு ஒரு ஒரு எதுவுமே பண்ணலை, நீங்கள் ரெஸ்பான்ஸை ட்ரை பண்ணதில் அவங்ககிட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்லை அப்படின்னா அடுத்த கட்டம் நீங்கள் பல்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம இந்த மாரடைப்புலனால இங்கே கீழே விழுந்து இந்த இதய துடிப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு நம்ம யூஸ்வலாக ஜென்ரலாக வந்து டாக்டர்கிட்ட போனால் மணிக்கட்டில் பல்ஸ் பார்ப்பாங்க, இந்த பிரேக்குன்னு சொல்லுவோம், இங்கே பார்ப்பாங்க. ஆனால் இந்த அவசர கால நடைமுறையில் வந்து நம்ம ஒரே இடத்துல தான் பல்ஸ் பார்க்கணும். எங்கே பார்க்கணும்னா நம்ம கெரோட்டிட் பல்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே இங்கே இந்த ரெண்டு பக்கமும் நம்ம உடம்புல ரெண்டு பெரிய ரத்த நாளம் ஓடுது, அதுக்கு தான் கெரோட்டிட் ஆர்டரி. ஜஸ்ட் சிம்பிள், நம்ம கையை வந்து சென்டரா அந்த சங்கு பகுதியில் வச்சுக்கிட்டு அங்கிருந்து ஒரு ஒரு one point five to two centimetre கீழே அப்படி கொண்டு போனீங்கனாலே நீங்களே செஞ்சு பார்க்கலாம். பா பா போனீங்கனாலே நீங்கள் அந்த ரத்த நாளத்தோட பல்ஸை ஃபீல் பண்ணலாம். இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் என்னோட பல்ஸை, நீங்களும் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். அப்படி அந்த பல்ஸை இல்லை உங்களால் அந்த பல்ஸை ஃபீல் பண்ண முடியலை அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மேலோ ஃபீமேலோ வந்து இன் ஸ்டேட் ஆஃப் அரெஸ்ட், அவங்களுக்கு வந்து கார்டியோ ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து இதய துடிப்பே இல்லை. ஸோ இம்மிடியட்டாக நீங்கள் வந்து செயற்கையாக இருதயத்தை துடிக்க வைக்கணும் உங்களுக்கு சப்போர்ட் வர்ற வரைக்கும். அப்போ நீங்கள் இந்த கார்டியோ பல்மரி ரிசசிட்டேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். நான் முதலே சொன்ன மாதிரி சி ஃபர்ஸ்ட் செஸ்ட் கம்ப்ரெஷன் பண்ணணும். எங்கே செஸ்ட் கம்ப்ரெஷன் பண்ணுவீங்க? உடம்புல வந்து நம்ம செஸ்ட்டில் அவங்க அவங்க ஏதாவது சட்டை ஏதாவது பண்ணி போட்டுனா அதை ஓப்பன் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டு நிப்பிள் ரெண்டு நிப்பிளுக்கும் நடுவில், அதாவது மார்பக காம்புன்னு சொல்லுவோம், ரெண்டு நிப்பிளுக்கு நடு நேராக வந்து நடுவில் ஸ்டெர்னம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல உங்களோட கையின் கீழ்ப்பகுதி, ஃபுல் கைப்பையும் வைக்கக்கூடாது, உங்களோட கையின் கீழ்ப்பகுதியை நல்ல நல்லா அது மேலே ப்ரெஸ் பண்ணி, நீங்கள் லெஃப்ட் ஹேண்டர்னா உங்களோட லெஃப்ட் ஹேண்டை வைங்க, நீங்கள் ரைட் ஹேண்டர்னா உங்களோட ரைட் ஹேண்ட் வைங்க, உங்கள் டாமினன்ஸை பொறுத்து.
கையை நல்லா ஊனி ஸ்ட்ரைட்டாக வச்சு அழுத்தணும். அந்த அழுத்தி அதை ரிலீஸ் பண்ணணும். செஸ்ட்டை அழுத்தணும், விடணும், அழுத்தணும், ரிலீஸ் பண்ணணும். இந்த மாதிரி முப்பது தடவை நீங்கள் அழுத்தணும். முப்பது தடவை அழுத்தணும். அந்த முப்பது தடவை அழுத்திட்டு பேஷண்ட்டோட தலைமாட்டுக்கு வந்து அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுக்கணும். ஏன்னா இதய துடிப்பு நின்று போச்சுன்னா சே சுவாசமும் நின்று போகும். ஸோ ரெண்டும் கொடுக்கணும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தலைமாட்டுக்கு வந்து செயற்கை சுவாசம் கொடுக்கணும். செயற்கை சுவாசம் எப்படி கொடுக்கணும்னு நான் டெமோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ வந்துட்டு சே ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் தலை அப்படின்னா, இந்த தலை வந்து இப்படி ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா இதுக்கு மேலே நீங்கள் ஒரு பாக்கெட் மாஸ்கோ இல்லை வாயோட வாய் வச்சு நீங்கள் செயற்கை சுவாசம் கொடுக்க போறீங்கன்னா இங்கே நீங்கள் கொடுக்குற செயற்கை சுவாசம் இதில் போ போகாது. ஏன்னா இந்த பகுதி வந்து ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா நுரையீரலுக்கு போகாது, தடைப்படும். ஸோ இதை வந்து ஸோ அதை தான் ஏர்வே அடுத்தது சொன்னேன். சிஏபியில் ரெண்டாவது கட்டம் ஏ. இதை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணணும்னா என்ன என்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. ஹெட் டில் சின் லிஃப்ட் அப்படிம்போம். சின்னுனா தாடை, ஹெட்டுனா நெத்தி, நெத்தியை ஒட்டினா இந்த தலை. இது ரெண்டையும் நம்ம தூக்கணும். இப்படி தூக்கும் போது என்ன ஆகும்னா இந்த இந்த உள்ளுக்க போற மூச்சு குழாயில மூணு விதமான ஆக்சஸ் இருக்கு. அந்த மூணு ஆக்சஸும் ஒரே நேர்கோட்டில் வரும். அந்த ஒரே நேர்கோட்டில் வரும்போது நீங்க என்ன மூச்சு கொடுக்க போறீங்களோ செயற்கையா, அது ஈஸியா நுரையீரலை சென்று அடைஞ்சு செஸ்ட்டு மேலே வரும், மார்பு மேலே வரும். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஊதும் போது அது நல்லா தெரியும் நீங்கள் பண்ணும்போது. ஸோ இதுதான் முறை. சி செஸ்ட் கம்ப்ரெஷன் பண்ணுறோம், ஏ ஏர்வே அதை சரியாக வைக்கிறோம், பி பிரீத்திங் செயற்கை சுவாசம் கொடுக்குறோம். செயற்கை சுவாசம் எவ்வளோ கொடுக்கணும்? நம்ம கம்ப்ரெஷன் வந்து முப்பது தடவை பண்ணுறோம். அதே மாதிரி செயற்கை சுவாசம் ரெண்டு தடவை கொடுக்கணும். நல்லா மூச்சை இழுத்துட்டு ஒரு வாட்டி, அடுத்து அவ்வளோதான். ரெண்டு செகண்ட் தான். ஒரு செகண்ட் ஒரு மூச்சு, ரெண்டு செகண்ட் ரெண்டு மூச்சு, அவ்வளோதான். திருப்பி வந்து மறுபடியும் இதே இடத்துல நம்ம சொன்ன மாதிரி அந்த மார்பகத்தில் அழுத்தணும். இந்த மாதிரி முப்பது ரெண்டு முப்பது ரெண்டு இரண்டு நிமிடத்திற்கு ஐந்து தடவை நீங்க கொடுக்கணும். செட் சைக்கிள்னு சொல்லுவோம். அஞ்சு தடவை கொடுக்கணும். இந்த அஞ்சு தடவை கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அவருக்கு பல்ஸ் இருக்கா இல்லையான்றத செக் பண்ணணும். இந்த சமயத்துல உங்களுக்கு நீங்க ஏற்கனவே வந்து அவசர சிகிச்சைக்கு கால் பண்ணியிருப்பீங்க வர்றதுக்கு. ஏன்னா ஹெல்ப் இல்லாம தனியா ஒருத்தரால போராட முடியாது. ஸோ அந்த நேரத்துல அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்க உங்க கூட ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கலாம். அவங்க இருந்தாங்கன்னா மாத்தி மாத்தி நீங்க பண்ணலாம். ஏன்னா ஒருத்தரே வந்து கம்ப்ரஸ் பண்ணிட்டே இருந்தா ரொம்ப டயர்டாயிருவீங்க, ஸோ சோர்வாயிருவீங்க. அதனால ஒரு கொஞ்ச நேரம் இவங்க ஒருத்தர் கம்ப்ரஸ் பண்ணாருன்னா ஒருத்தர் சுவாசம் கொடுக்கலாம். ஒரு ஒரு செட்டு மூணு செட்டு பண்ணிட்டு திருப்பி நம்ம மாறிக்கலாம். அஞ்சு சைக்கிளும் அவங்களே தான் பண்ணணுன்றது முடிஞ்சா பண்ணலாம், இல்லைன்னா மாறிக்கலாம். இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, இது ஏன் இப்படி மாறிக்கணும் நம்ம நம்ம என்ன பண்றோமோ அதை கரெக்டா முறையா பண்ணணும். அப்பதான் அந்த பே அந்த விக்டிமுக்கு வந்து அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சொன்னேன்ல முப்பது தடவை அமுக்கணும். அந்த முப்பது தடவை அமுக்கிறதுலையும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. சும்மா நம்ம வாட்டில் இப்படி இப்படி அமுக்கக்கூடாது. நீங்க ஒரு தடவை அமுக்குனீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பராக ரிவர்ஸ்ல ரீகாயில் ஆகணும். அந்த அந்த நெஞ்சு இழுத்து வரணும் வரணும். அதே சமயத்துல இந்த முப்பது பண்றோம்ல, அதுல ரெண்டு விதமா இருக்கு. புஷ் ஹார்ட், புஷ் ஃபாஸ்ட் அப்படிம்போம். புஷ் ஹார்டுனா உங்களோட ஆழத்தை குறிக்கும், நீங்க எவ்வளவு ஆழத்துல அழுத்துறீங்க அப்படின்னு. புஷ் ஃபாஸ்ட் அப்படின்னா உங்களோட ரேட்டை குறிக்கும். இந்த ஒரு நிமிடத்துல எத்தனை தடவை நீங்க மார்பை அமுக்குறீங்க, எவ்வளவு ஸ்பீடா விரைவா அமுக்குறீங்கன்னு. அதுல ரெண்டு இருக்கு. இந்த முப்பது தடவை அழுத்தும் போது ஒரு நிமிடத்திற்கு நூத்தி இருபது முறை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நிமிடத்துக்கு நூத்தி இருபது முறை நீங்க அமுக்குற வேகத்துல நீங்க பண்ணணும். அதே சமயத்துல இந்த ஆழம், உங்க மார்பு அழுத்துற ஆழம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இல்லைன்னா இரண்டு இன்ச் அந்த அளவுக்கு உள்ள போகணும் நீங்க அழுத்துற அந்த டெப்த். ஸோ இதுதான் கான்செப்ட். இதை முறையா பண்ணணும். இதை முறையா பண்ணணும்னா எப்படி பண்ணணும்? நம்ம வந்து ஒரு ஒரு தடவையும் இந்த கையை வச்சு மார்பை வச்சு அழுத்தும் போது எண்ணணும். நம்ம வாய் விட்டே எண்ணலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு அப்படி எண்ணும் போது என்ன ஆகும்னா, நம்ம மனிதனோட இயல்பு, நமக்கு ஆண்டவன் கொடுத்த அந்த ஒரு ஃபெசிலிட்டி இது என்ன அப்படின்னா, நீங்க உங்க சொல்லி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்டும் உங்க உங்களோட வேலைப்பாடும் ஒன்னா கோஆர்டினேட் ஆகும், ஒரு ஒன்று நின்று செயல்படும். அப்ப அந்த கரெக்டா அந்த முப்பது பண்ணும்போது அந்த நூத்தி இருபது ஒரு நிமிஷத்துக்கு வேகத்தையும் அந்த அஞ்சு சென்டிமீட்டர் இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு ஆழத்தையும் கரெக்டா அது ஆல்மோஸ்ட் நூறு சதவீதம் என்னால் சொல்ல முடியாது, தொண்ணூறு சதவீதமாவது கரெக்டா நீங்க பண்ணுவீங்க. வாய் விட்டு சொல்லணும். அப்படி பண்ணும்போது அது வந்து பெர்ஃபெக்டா வரும். ஸோ இதுதான் சிபிஆர். இந்த மூணும் சேர்ந்தது தான் C P R. Chest compression, airway, breathing, இது மூணும் கலந்தது சிபிஆர்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிபிஆரை நம்ம ஆரம்பிச்சிடுறோம். ஹெல்ப் வரும்போது அதை ஹெல்ப் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்வான்ஸ்டு டெக்னிக் கொண்டு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது ஏஇடி அப்படின்னு ஒரு மிஷின் வச்சிருப்பாங்க. ஏஇடி அப்படின்னா ஆட்டோமேட்டட் எக்ஸ்டர்னல் டிஃபிப்ரிலேட்டர் அதுக்கு பேர். இப்போ என்னன்னா, இப்போ நான் இந்த மா மாரடைப்பு வந்து இதய துடிப்பு இல்லாம போ போயிடுற இடத்துல ஒரு நாலு விதமான ரிதம், ரிதம்னா அது அதுக்கு உண்டான அந்த நாலு விதமான இது இருக்கு. ஒன்று வந்து ஏசிஸ்டோல்னு சொல்லுவோம். இந்த இந்த ஏஇடியை கனெக்ட் பண்ணாதால அதில் தெரியும் அது ஏசிஸ்டோலா இல்லை. அடுத்தது விஎஃப் வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம். மூணாவது விடி வென்ட்ரிகுலர் டெக்கிகார்டியான்னு சொல்லுவோம். நாலாவது பிஇஏ பல்ஸ்லெஸ் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். இந்த நாலு ரிதம் தான் அரெஸ்ட் ரிதத்தில் இருக்கும். அதாவது ஒருத்தர் மாரடைப்புனால ம கீழே சுவாசம் இதய துடிப்பு இல்லாமல் விழுந்தாருன்னா இந்த நாலில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த நாலுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஷாக் கொடுக்கக்கூடாது. என்ன, ரெண்டுக்கு தான் கொடுக்கணும். எந்த ரெண்டுக்கு கொடுக்கணும்னா வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷனுக்கும் வென்ட்ரிகுலர் டெக்கிகார்டியாவுக்கும். இப்போ ஒரு டாக்டரோ அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதில் வந்து முதுகலை பட்டம் பயின்று நான் இருக்கேன். இப்போ எனக்கு இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஸ்டாஃபோ அவங்களுக்கு தெரியும் இதுதான் விஎஃப் இதுதான் விடி அப்படின்னு அந்த இதில் மானிட்டரில் பார்த்து ஷாக் கொடுப்போமா வேணாமான்னு பார்த்துருவாங்க. பட் சாதாரண மக்கள் இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அதை வந்து இது இது என்ன விடியா இது என்ன விஎஃப் என்னென்னமோ சொல்றீங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஏஇடி நல்ல முறையில் நமக்கு உதவும். இந்த ஏஇடி என்னன்னா இது வந்து அப்படியே ஃபுல்லா நமக்கு ப்ரீ பிளான்டு உள்ள எல்லாமே உள்ள வந்து அவங்க கம்ப்யூட்டர் ரோபோட் மாதிரி பூத்து வச்சிருக்காங்க. நீங்க இதை ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து ஏஇடி மாதிரி நினச்சிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அது ஆன் ஆகிடும். சில ஏஇடி என்ன ஆகும்னா ஆன் ஒரு பட்டன் இருக்கும். இப்போ நம்ம கம்ப்யூட்டர்ல மாதிரி அந்த பட்டனை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணோன்னா ஆன் ஆகிடும். ஆன் பண்ண உடனே அதே உங்களுக்கு சொல்லும். அது லாங்குவேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்லையும் இருக்கு, ஹிந்தியில இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு. இப்போ அந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. பொத்தானை அழுத்தவும் அப்படின்னு அது ஓப்பன் ஆகிருக்கும். அடுத்து அதுல இருந்து ரெண்டு பேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு எலக்ட்ரிக் இது ஸ்டிக்கர் பேட் மாதிரி இருக்கும். அதுல வ வலது இடதுன்னு அதுலயே படம் போட்டு கிளீனா வச்சிருப்பாங்க. வலத வலது இடத்துல இடது இடது இடத்துல கரெக்டா வச்சு அந்த ஸ்டிக்கரை மட்டும் அப்படி எடுத்துட்டு ஒட்டிக்கணும். மார்பில் சட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த மார்பில் ஒட்டிட்டு அது அந்த பேட்ஸ்ல போற இதுல எலக்ட்ரோட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒயர். அந்த ஒயரை இதுல கனெக்ட் பண்ணணும், அந்த ஏஇடியில் கனெக்ட் பண்ணணும். இதெல்லாம் அதே சொல்லும். ஸ்டெப் ஒன் பொத்தானை அழுத்தவும், ஸ்டெப் டூ பேடை கரஸ் கரெக்டான முறையில் பேஸ்ட் பண்ணவும், மூணாவது பேடில் உள்ள எலக்ட்ரோடை ஏஇடியில் கனெக்ட் பண்ணவும் அப்படின்னு சொல்லும். இதை நீங்க அப்படியே ஜஸ்ட் பிளைண்டா அது என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான். ஏன்னா உங்களுக்கு ஏஎஃப் என்ன விஎஃப் என்ன இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க அவசியமே இல்லை. அது என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணணும். நாலாவது ஃபாலோ பண்ணி அதை அதை மாட்டிட்டீங்களா அந்த விக்டிமை தொடக்கூடாது. என்ன அப்படின்னா அந்த விக்டிம் வந்து அந்த அந்த ஏஇடின்ற அந்த பாக்ஸ் வந்து அனலைஸ் பண்ணும். அனலைஸ் பண்ணோம்னா வெதரா இப்போ நான் மூணு நாலு சொன்னேன்ல, ஏசிஸ்டோல் விஎஃப் விடி பிஏ, இதுல ஏதாவது என்ன இருக்கும் அப்படின்றது அதே வந்து அனலைஸ் பண்ணும். அனலைஸ் பண்ணி இன்கேஸ் இப்போ அந்த பர்டிகுலர் விக்டிம்க்கு ஒரு விஎஃப்ஓ விடிஓ இருந்தால் அதுக்கு ஷாக் தேவை அப்படின்ற பட்சத்தில் அதே சொல்லும், patient is having shockable rhythm, shock கொடுக்கக்கூடிய ரிதத்தில் இருக்கிறாரு, ஷாக்கு கொடுக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணும், ப்ரெஸ் தி ஷாக் பட்டன், அதிலே ஷாக்குன்னு போட்டு ஒரு பட்டன் தனியாக கொடுத்துருப்பான், அதை ஷாக் பட்டனை அழுத்தவும் அப்படின்னு சொல்லும். நீங்கள் ஜஸ்ட் பிளைண்டாக அந்த ஷாக் பட்டனை அழுத்திட்டு தொடாமல் விட்டா போதும், அதே ஷாக் கொடுத்துரும். இப்போ சப்போஸ் அந்த பே அந்த விக்டிம்க்கு விஎஃப்ஓ விடிஓ இல்லைன்னு வைங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஏசிஸ்டோல் ஓ ஒரு பல்ஸ்லெஸ் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி இது ரெண்டும் இருந்துச்சுன்னா ஷாக் தேவைப்படாது. தேவைப்படாதுன்ற பட்சத்தில் அந்த மிஷினே அதை அனலைஸ் பண்ணி நான் ஷாக்கபிள் ரிதம், அதாவது இந்த பர்டிகுலர் அந்த பர்சனுக்கு ஷாக் தேவையில்லை, கண்டினியூ சிபிஆர் அப்படின்னு சொல்லி உங்களோட கார்டியோபல்மனரி ரிசசிட்டேஷனை நீங்க கண்டினியூ பண்ணுங்க, செஸ்ட் கம்ப்ரெஷனை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல நீங்க அந்த அந்த ஷாக்கை பத்தி கவலைப்பட வேணாம். நீங்க வரல உங்களோட அந்த முப்பது தடவை அழுத்தணும், ரெண்டு தடவை சுவாசம் கொடுக்கறத கண்டினியூ பண்ணணும். இதை ரெண்டு நிமிஷம் கழி ரெண்டு நிமிஷம் இதை பண்ணிட்டு அதுக்கடுத்து திருப்பி மறுபடியும் அந்த பே பேஷண்ட்டுக்கு பல்ஸ் பாக்குறீங்க, பல்ஸ் இல்லை, பல்ஸ் இருக்குன்னா ஓகே, பல்ஸ் இல்லை அப்படின்னா திருப்பி மறுபடியும் அந்த அதே ஏஇடி அனலைஸ் பண்ணும். ஏன்னா அந்த நிமிடத்துல அது ஒரு நான் ஷாக்கபிள் ரிதமா இருந்திருக்கலாம், ஒரு ஏசிஸ்டோல் பிஏவா இருந்திருக்கலாம். பட் இப்ப அந்த ரிதம் மாறு மாறலாம், அது நமக்கு தெரியாது. உங்க அதான் நமக்கு தெரியாதுன்னா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களால அந்த ரிதம் எல்லாம் ரிலேட் பண்ண முடியாது, அவ்வளோ அட்வான்ஸ் இதெல்லாம் இருக்காது, அது ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல மறுபடியும் அது அதே இதுல நீங்க ஏற்கனவே கனெக்ட் பண்ணி வச்சுட்டீங்க. ஸோ இப்போ அந்த ஸ்டெப் எல்லாம் கிடையாது, டைரக்டா அனலைசிங் ஸ்டெப், அந்த அனலைஸ் பண்ணும். அனலைஸ் பண்றப்ப நம்ம அந்த கம்ப்ரஷன் பண்றதை நிறுத்திடணும். ஏன்னா நம்மளும் போட்டு அழுத்திட்டே இருக்கும்போது அதுவும் அனலைஸ் பண்ணோம்னா அது சரியா அனலைஸ் பண்ணாது. அதை கம்ப்ரஷன் அது சீக்கிரம் அனலை அனலைஸ் பண்ணிடும், ரெண்டு செகண்ட் தான் அனலைஸ் பண்ணிடும். அனலைஸ் பண்ணா அதே தான், ஷாக் இருந்ததுன்னா ஷாக் பொத்தானை அழுத்தவும் சொல்லும், இல்லையா நீங்க கண்டினியூ பண்ணுங்க சிபிஆர்எம் சொல்லும். ஸோ இதுதான் அந்த ஏஇடியோட மகிமை. இப்போ இந்த ஏஇடி வந்து நமக்கு மே மேற்கத்திய நாடுகள் மேற்கு நாடுகள்லாம் வந்து இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற வெயிங் மிஷின் நம்ம அங்கங்கே இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு, பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு, நம்ம வெயிட் போட்டு பா பார்க்குறோம், இந்த இது இருக்கு, அது மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையன்ல இருந்து அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றது அவங்களுக்கு அடிப்படையாகவே தெரியும். அதுதான் நம்ம இதில் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டிலையும் அதை வந்து நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸு, கார் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேற ஸ்டீல் இண்டஸ்ட்ரி, ஏதாவது பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதில் இருக்கட்டும், இப்போ ஒரு ஸ்போர்ட்டிங் அரேனாவாக இருக்கட்டும், ஒரு விளையாட்டு திடல் இந்த மாதிரி இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து ஏஇடி மிஷின் கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ கொண்டு வர்றாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த ஏஇடி மிஷின் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லையில, அதை ஆப்ரேட் பண்ண தெரியணும்.
எப்படி என்னன்ற அதுக்கு தான் மெயினாக இந்த இது. ஸோ இப்போ நம்ம இந்த சிபிஆரை நேராக ஒரு டம்மி இதில் பண்ணி உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ண வேண்டும். எப்படி பண்ணுவோன்றதை நம்ம போய் பார்க்கலாம். Thank you. இப்போ நம்ம இப்போ வந்துட்டு நம்ம இந்த இதில் முன்பகுதியில் என்ன பார்த்தோம்னா, நம்ம சிபிஆர்னா என்ன, ஏஇடினா என்ன, அதை எப்படி இப்போ பண்ணணும், அந்த சிபிஆர் இதில் என்னென்ன பண்ணணும், சிஏபினா என்னன்னு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நான் அதை வந்து உங்களுக்கு ஒரு டெமோ செயல்படுத்தி காட்ட போகிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ முதல்ல நான் சொன்ன மாதிரி இப்போ உங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் கூட சக ஊழியரோ ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை எங்கே இதுலையோ திடீர்னு ஒரு மாரடைப்பு வந்து அவர் சாஞ்சிட்டாரு, ரெஸ்பான்ஸ் இல்லை, விழுந்துட்டாரு அப்படின்னா அவர் உண்மையிலே ரெஸ்பான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத முதல் நம்ம பார்க்கணும்னு சொன்னேன். அது எப்படி பார்க்க போறோம் அப்படின்னு, ஷேக் அண்ட் ஷவுட், உழுப்பணும், அதே சமயத்தில் ஷவுட் பண்ணணும். அதாவது sir, madam, are you okay, are you okay அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்படி நம்ம பண்ணும்போது இந்த பர்டிகுலர் பர்சன் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வாயிலிருந்து ஒரு முழங்கலோ இல்லை கையிலேருந்து ஏதாவது லைட்டாக கையை தூக்கினாலோ அப்போ இவர் அரெஸ்டில் இல்லை, உசுறு இருக்குது, இதய துடிப்பு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதே பேஷண்ட் நம்ம ஷேக் அண்ட் ஷவுட் பண்ணதுக்கப்புறமும் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை, அவர் கை தூக்கலை, உடம்புல ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு வாய் வழியாக பேச எதுவுமே இல்லை அப்படின்னா அவர் ஒரு அரெஸ்ட் ஸ்டேட்ல இருக்காருன்னு அர்த்தம். உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே பக்கத்தில் ஒரு ஹெல்ப் அப்படின்னு கூப்பிடணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஆளே தனியாக நீங்கள் பண்ண முடியாது எல்லாத்தையுமே. ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் நான் என்ன சொன்னேன், பல்ஸ் பார்க்கணும். பல்ஸ் வந்து இந்த கழுத்தில் வர்ற அந்த கெரோட்டிட் பல்ஸ் தான் பார்க்கணும். ஸோ இங்கே கையை வச்சு கீழே இப்படி கொண்டு போனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு சென்டிமீட்டர்ல நீங்கள் அந்த பல்ஸை பார்க்கலாம். இப்படி பக்கமும் பார்க்கலாம், இந்த பக்கமும் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் அந்த பல்ஸ் போகுது. பல்ஸை பார்க்குறீங்க, இந்த பல்ஸை பார்க்குறீங்க, பல்ஸு இல்லை, உங்களால் அதை பல்ஸை துடிப்பு ஃபீல் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அடுத்து நான் சொன்ன மாதிரி செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ் ஆரம்பிக்கணும். சிபிஆர் கார்டியோபல்மனரி ரிசசிட்டேஷன் அப்படின்ற இதில் முதற்கட்டமாக இந்த செஸ்ட் கம்ப்ரெஷன் அமையுது. சி கேப்னு சொன்னேன்ல, சி ஏ பி, அதில் சி ஆரம்பிக்கணும். இந்த சி எப்படி ஆரம்பிக்கணும் நான் சொன்ன மாதிரினா, இந்த ரெண்டு மார்பக திட்டுல நிப்புல் அப்படின்னு சொல்லுவோம், இந்த ரெண்டு இதையும் நேர்கோட்டில் வந்து சென்டர் ஆஃப் the chest, மார்பின் மத்தியில், அதே சமயம் மத்தியில்னா இந்த மத்தியில், இந்த ரெண்டுக்கும் மத்தியில இந்த லோவர் இதுல உங்களோட பாம், பாம்னா நம்ம பா கால் கை பாது வச்சு மேலே ஊனிட்டு இதை சப்போர்ட்டுக்கு நல்லா வச்சுட்டு நல்லா இந்த எல்போ, இந்த ம உங்களோட முழங்கை ஸ்டேராக இருக்கும். இப்படி சைடில் போகக்கூடாது, இப்படி போ விரியக்கூடாது, இப்படி இருக்கும். இந்த லெவலில் வந்துட்டு இப்போ நீங்கள் இந்த செஸ்ட் கம்ப்ரெஷனை பண்ணணும். எப்படி பண்ணுவீங்க?
நான் சொன்ன மாதிரி முப்பது பண்ணணும். ஆழம் வேகம் ரெண்டு முக்கியம். ஆழம் எப்படி பண்ணுவீங்க? அஞ்சு சென்டிமீட்டர் இல்லைன்னா ரெண்டு இன்ச் பண்ணணும். வேகம் நூற்றி இருபது ஒரு நிமிடத்திற்கு அந்த வேகத்தில் பண்ணணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் கவுண்ட் பண்ணி பண்ணால் கோஆர்டினேஷன் வந்துடும். ஸோ பாருங்க நல்லா, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இந்த மாதிரி முப்பது பண்ணணும். இதில் பண்ணுறதுல என்னன்னா முக்கியமாக நம்ம வேகமாக இப்படி இப்படி பண்ணக்கூடாது. கரெக்டாக அதை எண்ணி பண்ணீங்கன்னா அந்த கோஆர்டினேஷன் கரெக்டாக வரும். கோஆர்டினேஷன் கரெக்டாக வரும். அழுத்தணும், அதே சமயத்தில் ரிலீஸ் பண்ணணும், அழுத்தணும், ரிலீஸ் பண்ணணும், இதை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி முப்பது பண்ணணும். முப்பது முடிந்தவுடன் அடுத்த கட்டத்தில் ஏ ஏர்வே. ஏர்வேன்றது இங்கிருந்து தொடங்குது, வாயின் மே மேற்பகுதியிலிருந்து நுரையீரல் சுவாச பகுதியின் கதவுன்னு சொல்லுவோம், அந்த அது வரைக்கும் இருக்குது. ஸோ இதை இப்போ இப்போ நார்மலாக இப்போ இப்போ இந்த மாதிரி சமயத்தில் இருக்கும்போது நீங்கள் என்னதான் இது இது இவருக்கு செயற்கை சுவாசம் கொடுத்தாலும் அது உள்ளே போய் நுரையீரலில் சேராது. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ண ஏர்வே டெக்னிக் என்னன்னா ஹெட் டில்ட் சின் லிஃப்ட். இந்த கையை இந்த நெத்தி மேலே வச்சுட்டு இந்த கையை இந்த சின், இந்த சின்னா இந்த தாடையின் கீழ்ப்பகுதியை வச்சுட்டு இப்படி விரிச்சிடுறீங்க, தூக்கிடுறீங்க. Head tilt chin lift, tilt பண்றீங்க, தூக்குறீங்க. இதை இப்படி பண்ணிக்கணும். பண்ணிட்டு இப்போ நீங்க உங்ககிட்ட மாஸ்கோ வேற எதுவுமே இல்லை, வாயோட வாய் வச்சு தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல உங்க வாயை வந்து மூக்கோட சேர்த்து பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு வந்து இவ்வளவுதான் கவர் பண்ண முடியும் மேக்சிமம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இந்த மூக்கை பிஞ்ச் பண்ண அடைச்சிக்கணும். அடைச்சிட்டு உங்க வாயை கரெக்டா இதுல வச்சு இது ஃபுல்லா கவர் பண்ணணும். கவர் பண்ணி நல்லா அதுக்கு முன்னாடி நீங்க மூச்சு கொடுக்க முன்னாடி உங்களை நல்லா மூச்சு இழுத்துக்கணும். இழுத்துட்டு கவர் பண்ணி அவ்வளவுதான், ஊதக்கூடாது, ஒரே இதுதான். அடுத்து அப்படின்னு இந்த மாதிரி பண்ணும்போது உங்க கண்ணு இங்க இருக்கணும். இந்த ஒரு தடவை சுவாசம் கொடுக்கும்போது இது மேலே எழும்பி வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பதான் நீங்க கொடுக்குற சுவாசம் நுரையீரல போய் சேருன்றதுக்கு அர்த்தம். ஓகே, ஸோ ஏர்வே இதுதான் C A B, chest compression, airway, breathing, இந்த மூணு சேர்ந்தது தான் சிபிஆர். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதிரி பாக்கெட் மாஸ்க் வச்சிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விற்குது, இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா மவுத் டு மவுத்து வாய் வச்சு வாய் நம்ம பண்ணுறதுக்கு ரிலக்டண்ட்டாக இருப்போம், யாருன்னே தெரியாது, அவருக்கு என்ன இருக்குது, எப்படி நம்ம வச்சு பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மாஸ்க் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாஸ்க் மாஸ்க் வாங்கி வச்சுட்டு இதுக்கு நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு இந்த மாஸ்கை நல்லா மேலே வச்சு இந்த மூக்கு ப்ளஸ் இந்த வாய் இது எல்லாத்தையும் இப்படி நல்லா வச்சு கவர் பண்ணிட்டு அதே சமயத்தில் இந்த பொசிஷன் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஹெட் டில்ட் சின் லிஃப்ட் ரொம்ப முக்கியம். மென்ஷன் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக மூச்சு இழுத்து ஒரு மூச்சு. நீங்கள் கவனமாக இங்கே பாருங்க, நான் கொடுக்கும்போது இந்த ப பகுதி மே மார்பக பகுதி மேலெழும்பும். ஸோ இதுதான், இப்படி தான் நம்ம செயற்கை சுவாசம் கொடுக்கணும். ரெண்டு சுவாசம். நம்ம க நம்ம கவனமாக கவனிக்கக்கூடிய என்னதுன்னா, கரெக்டான இடத்துல செஸ்ட் கம்ப்ரெஷன் பண்ணணும், கரெக்டாக பண்ணணும், முப்பது கம்ப்ரெஷன் பண்ணணும், ரெண்டு ப்ரீத்திங் கொடுக்கணும். இந்த மார்பை அழுத்தும் போது நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது என்னன்னா, ரேட் எவ்வளோ வேகத்தில் பண்ணுறோம், எவ்வளோ ஆழத்தில் பண்ணுறோம். ரேட்டுன்ற பட்சத்தில் நூற்றி இருபது ஒரு நிமிடத்திற்கு அந்த ஸ்பீடில் பண்ணணும். அதே சமயத்தில் டெப்த்து அஞ்சு சென்டிமீட்டர் இல்லைன்னா ரெண்டு இன்ச் அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். ஸோ இதை வந்து நான் சொன்ன மாதிரி head tilt chin lift maintain பண்ணணும். அப்போ தான் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மார்பகம் எழுந்து இறங்கும், இல்லைன்னா அது உள்ள சைடு போகாது. ப்ரீத்திங் ரெண்டு கொடுக்கணும், ஒரு ப்ரீத்திங் ஒரு செகண்ட் நல்லா இழுத்து கொடுத்துடணும். இதுதான் சிபிஆர். இது இது இதை நம்ம முதலில் இந்த உயிர்காத்த உயிர்க உயிர்காப்பு முதலுதவி சிகிச்சையை நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா தொண்ணூறு சதவீதம் இவங்களை காப்பாற்ற முடியும். அதுக்குள்ள நமக்கு ஹெல்ப் வந்துடும். ஹெல்ப் வர்ற வரைக்கும் நம்ம கையை கட்டி வேடிக்கை பார்த்து தான் ஒண்ணுமே பண்ண முடியாது. விட்னஸ்ட் அப்படிமா தான் உங்க கண்ணு முன்னாடி கீழே விழுந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவங்கள மீட்டு அவங்க உயிரை மீட்டு கொண்டு வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். ஓகே, ஸோ இதே தான் இப்போ இதுக்கு இது இப்போ இது வரைக்கும் நம்ம கார்டியோபல்மனரி ரிசசிட்டேஷன் பேசிக் லைஃப் பண்ணிடுவோம். இப்போ ஏஇடி இருக்கு அப்படின்னா அடுத்து ஏஇடி கொண்டு வந்து வச்சுட்டு அதை நம்ம இந்த இந்த பேஷண்ட்டுக்கு கனெக்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி அந்த நாலு ரிதம்ல shockable rhythm, non shockable rhythm அது என்னன்றதை பார்த்து அது பண்ணிக்கும். ஸோ இதுதான் இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஏன் அப்படின்னா இப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி இது சம்மந்தமாக படித்தவங்க இது பண்ணவங்க எல்லாமே வந்து பண்ணும். பட் நம்ம பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு இது இது இதனோட விழிப்புணர்வு தேவைன்றதுக்காண்டி தான் நம்ம நாட்டில் இந்த ப்ரோக்ராமை கொண்டு வந்திருக்காங்க. National C P R and A E D awareness programme. இந்த ப்ரோக்ராமில் உங்களை நான் ச இந்த இந்த வீடியோ மூலமாக சந்தித்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச இந்த டெமோவை கொடுத்ததுக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.